Hello friends, welcome to the Maya Maya YouTube channel. உங்கள் எல்லாரையும் நம்ம மாயா மாயா யூடியூப் சேனல் மூலமாக மறுபடியும் சந்திக்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகவும் அதே நேரத்தில் ரொம்ப சேஃபாகவும் இருக்கீங்கன்னு நான் நம்புகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தொடர்ந்து நம்மளுடைய மாயா மாயா யூடியூப் சேனல் வழியாக நிறைய பயனினை அளிக்கக்கூடிய எக்கச்சக்கமான மருத்துவ தகவல்களை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். பெரும்பான்மையான ஆண்களினுடைய ஃபேவரட் சேனலாக நம்ம சேனல் இருந்துகிட்ருக்கு. தொடர்ச்சியாக வியூஸ் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டே இருக்குது. அதுதான் எங்களுக்கு கிடைச்ச ஒரு மிகப்பெரிய வெற்றியாக நாங்கள் கருதுகிறோம். ஏன்னா ஒவ்வொரு வீடியோஸுமே நாங்கள் மேக் பண்ணும்போது ரொம்ப சிரமத்துக்கு நடுவில் தான் மேக் பண்ணுறோம். இதை ஒரு கவுன்சிலிங் மாதிரி தான் கொடுக்கலான்னு இந்த சேனல்லையே ஆரம்பித்தோம். ஏன்னா மற்ற ஒரு ப்ராப்ளம்ஸ் மாதிரி தலைவலி, காய்ச்சல், சளி இந்த மாதிரியான ஒரு சாதாரண பிரச்சனையாக இதை நாம் சொல்ல முடியாது. ஏன்னா இது உளவியல் சார்ந்த பிரச்சனை. அதாவது ஒரு ஆணால் சரியாக இல்லறத்தில் ஈடுபட முடியவில்லை என்றால் அது உளவியல் பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை. அப்படி மனரீதியாக பாதிக்கப்பட்ட ஒரு ஆணுக்கு தேவை கவுன்சிலிங். அதான் பார்த்தீங்கன்னா பெரும்பான்மையான கைனகாலஜிஸ்ட்டு என்ன பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. உட்கார வச்சு இது உங்களுக்கு ப்ராப்ளமா, இதுக்கு சொல்யூஷன் இதுதான், இதுக்கு ப்ராப்ளமா, இதுக்கு சொல்யூஷன் இதுதான்னு கவுன்சிலிங் கொடுப்பாங்க. மேக்சிமம் இந்த இல்லறம் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளம்ஸ் கவுன்சிலிங்லேயே சரியாயிடும். எண்பது சதவீத பிரச்சனை சரியாயிடும். மீதி இருக்கிற இருபது சதவீத பிரச்சனைகள் மட்டுமே உடல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும். அதுவும் ஆணுக்கு ரொம்ப குறைவு. ஆணுக்கு இந்த மலடு, ஆண்மையில பிரச்சனை இதெல்லாம் ஏற்படுது அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப ரேர். ஆனால் அதுவே இப்போ கொஞ்ச காலமாக அதிகரிச்சுக்கிட்டு தான் வருது. ஆண் மலடு இன்னைக்கு அதிகமாகிடுச்சு, பெண் மலடை காட்டிலும் ஆண் மலடு ரொம்ப அதிகமாயிடுச்சு. இதுக்கு ரீசன் என்னன்னா, ஆணு ஆண்களினுடைய உணவு பழக்க வழக்கம், தூக்கம் இல்லாமை, அவர்களுடைய ப்ரெஷரு, டென்ஷன், அது மாதிரி குறிப்பிட்ட ஏஜுக்கு மேலே, இப்போ முப்பதுக்கு மேலேயே சக்கரை ஆரம்பிச்சிருது, சக்கரை நோய், பிபி ஆரம்பிச்சிடுது. இந்த கம்ப்ளைண்ட் மூலமாகவும் ஆண்களுக்கு அந்த இல்லறம் வந்து அஃபெக்ட் ஆகும்.
ஏன் இந்த மலடு பிரச்சனை ஆண்களுக்கு குறைவாக இருக்குது, பெண்களுக்கு அதிகமாக இருக்குது அப்படின்னா, இயற்கையை அப்படி தான் படைச்சிருக்கு. ஆணுடைய அந்தரங்க உறுப்புகள் எல்லாம் வெளியில் தெரிகிற மாதிரி இருக்கும், பெண்ணோட அந்தரங்கங்கள் எல்லாமே மர்மமாக உள்ளே இருக்கும். ஸோ இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு காம்ப்ளிகேட்டட் நிறைய அதிகம். அவங்களுக்கு அந்த மாதவிடாயில் ப்ராப்ளம்ஸு, அதே மாதிரி கர்ப்பப்பையில் கட்டிகள், புண்கள், கரூறுதல் பிரச்சனை, இது மாதிரி நிறைய காம்ப்ளிகேட்டட் அவங்களுக்கு இருக்குது. ஒரு காலத்தில் அதுக்கு ட்ரீட்மெண்ட்ஸ் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. நிறைய பேர் குழந்தை இல்லாமல் தவிச்சவங்க ஏராளம். பட் இன்னைக்கு இருக்கிற காலத்தில் ஒரு குழந்தை இல்லைன்னு சொல்கிற தம்பதியர்கள் ரொம்ப குறைவு. ஏன்னா நிறைய மருத்துவ முறைகள் வந்துடுச்சு. அழகாக ட்ரை பண்ணி அழகான குழந்தை செல்வத்தை நாம் வந்து பெற்றுக்கலாம். அதே மாதிரி ப்ராப்ளம்ஸுக்கு சொல்யூஷன் வந்துடுச்சு. இந்த மலடுங்கிற பிரச்சனையவே முற்றிலுமாகவே நீக்கிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இன்னைக்கு சொல்யூஷன்ஸ் நிறைய இருக்கு. இதையும் மீறி சில ஆண்களுக்கு உளவியல் ரீதியான பிரச்சனைகள் இன்னைக்கு நிறைய வந்துகிட்டு இருக்கு. மருந்து மாத்திரை சாப்பிட்டு சரி பண்றோங்கிறது ஒரு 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 கேட்டகரி. பட் ஆனா உளவியல் ரீதியாக பல ஆண்கள் வந்து இந்த இல்லறத்துல அஃபெக்ட் ஆகுறாங்க. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, உடலும் மனமும் இணைந்தால்தான் உங்களால் ஒரு பெண்ணோடு இல்லறத்தில் திருப்திகரமாக ஈடுபட முடியும். சில ஆண்கள் சொல்லுவாங்க, என்னால் ஈடுபடவே முடியலைங்க, எனக்கு வந்து இன்ட்ரெஸ்டே இருக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு கேட்டால் அவங்கக்கிட்ட பொறுமையாக உட்காந்து பேசினோம்னா, உங்களுக்கு உங்கள் மனைவியை பார்த்தா தான் இன்ட்ரெஸ்ட் இல்லையா, இல்லை வேறு பெண்கள் மேலேயும் இன்ட்ரெஸ்ட் இல்லையான்னு கேட்டால், இல்லைங்க என் மனைவி மேலே மட்டும்தான் இன்ட்ரெஸ்ட் இல்லை, வேறு பெண்கள் மேலே இன்ட்ரெஸ்ட் இருக்குதும்பாங்க. இப்போ இதுக்கு என்ன ரீசன்? உளவியல் ரீதியாக அவர்கள் அந்த பெண்ணோடு இருக்கணும்னு தயாராகலாம். அதே மாதிரி இதே தான் சில பெண்கள் சில ஆண்களை அவாய்ட் பண்ணுவாங்க. அவங்ககிட்ட கேட்கும்போது இல்லைங்க எனக்கு என்னோட கணவர் பிடிக்கல அப்படின்னு சொல்லுவாங்க. பட் ஆனால் இல்லறத்தை பொறுத்த வரைக்கும் ஆண்களுடைய பங்கு தான் ரொம்ப அதிகமாக இருக்கு. ஏன்னா ஆணை பொறுத்து தான் அந்த இல்லறம் வந்து நடைபெற நேரமும் அமையும், எவ்வளோ டைமிங் இருக்கணுங்கிறது அமையும். ஏன்னா இந்த கலவிங்கிற விஷயத்துல ஆண் ரொம்ப வீக், ரொம்ப வீக். அப்படிதான் இயற்கை படைச்சிருக்கு. ஒரு ஆணால ஒரு நாளைக்கு ஒரு முறை நல்ல திருப்தியாக இருக்க முடியும், ரெண்டாவது முறை ஆசைக்காக இருக்கலாம், மூணாவது முறை ரொம்ப ரேர், சில பேரால தான் இருக்க முடியும். அதுவும் ரெகுலராலாம் சான்ஸே கிடையாது. ஆனால் ஒரு பெண்ணால் ஒரு நாளைக்கு பல முறை உச்சத்தை அடைய முடியும். ஒரு முறை உச்சத்தை அடைஞ்சாங்கன்னா உடனே அடுத்த முறை உச்சத்தை அடைவதற்கு அவர்கள் தயாராகி விடுவாங்க. ஸோ அவங்க பி ஸ்ட்ராங் அந்த விஷயத்தில். பட் அதனால தான் சொல்கிறேன், ஆணை பொறுத்து தான் அது அமையும். ஏன்னா ஆணுக்கு சீக்கிரம் வந்துடுச்சுன்னா அதுக்கப்புறம் அவனால் ஒன்றுமே செய்ய முடியாது. அங்கே அங்கே அந்த பெண் வந்து அடுத்த நிலைக்கு அடுத்த விஷயத்துக்கு தயாராகும் போது இவனுக்கு ஃபுல்லாகவே முடிஞ்சு போயிடுது. அதனால் ஆண்கள் தான் ரொம்ப கவனமாக நீண்ட நேரம் இருக்கிற மாதிரி இருக்கணும். அந்த டைமிங்கில் தங்களோட துணையையும் திருப்திப்படுத்தணும். இதில் என்ன பிரச்சனைனா, ஆண் வந்து உச்சத்தை அடையிற டைமிங் ரொம்ப குறைவு. ஒரு ஆண் வந்து உச்சத்தை அடைவாங்களா அப்படின்னு கேட்டால் ஒரு நிமிஷத்துக்குள்ளே அடைஞ்சிருவாங்க, ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே அடைவாங்க, ஒரு அஞ்சு நிமிஷம்னு வச்சுக்கலாமே, அஞ்சு நிமிஷம் ரொம்ப அதிகம் என்ன கேட்டால் அந்த டைமுக்குள்ளே அவங்களுக்கு வெளி வந்துடும். ஆனால் ஒரு பெண் உச்சத்தை அடைவதற்கு பத்துலேருந்து பதினைந்து நிமிடம் தேவைப்படுது. அதாவது பதினாலு நிமிஷம்னு ஒரு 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 விஷயம் சொல்லுவாங்க, பதினாலு நிமிஷம் தேவைப்படும். சரிங்களா? அந்த பதினாலு நிமிஷம் வரைக்கும் அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை தூண்டணும். அது தூண்டணும்னா ஒன்றும் இல்லை, பெ அதையும் நான் அடுத்தடுத்து சொல்கிறேன். ஆனால் ஒரு ஆணுக்கு சீக்கிரமாக முடிஞ்சு போயிடும். ஸோ பெரும்பான்மையான ஆண்கள் என்ன பண்ணுவாங்க, போவாங்க, ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் இருப்பாங்க, அவங்க வந்து வந்து அவ்வளோதாங்க அப்படிமா. ஆக்சுவலாக இதுவும் நேச்சுரல் தான். ஒரு ஆணால் அவ்வளோ நேரம் தான் இருக்க முடியும். ஒரு ஆணால் திருப்திகரமான இல்லறத்தை நாலிலிருந்து ஒன்பது நிமிடங்கள் மட்டுமே கொடுக்க முடியும். இது இது வந்து எது எதை பேஸ் பண்ணினா அவனுடைய உறுப்பை பயன்படுத்தி செய்கிற இல்லறம். இல்லறத்தையே ரெண்டு வகையாக பிரிக்கலாம். உறுப்பை பயன்படுத்தி, ஆணோட உறுப்பை பயன்படுத்தி செயல்படுத்துகிற இல்லறம் ஒன்று. ரெண்டாவது புற சில்மிஷங்கள் அப்படின்னு சொல்லி புற விளையாட்டுகள், உங்களுடைய துணையோட முத்தங்கள், அதே மாதிரி உரசல்கள், கொஞ்சுதல்கள், காதல்கள், புற விளையாட்டுன்னு சொல்கிற ஃபோர் பிளேன்னு அதை சொல்லுவாங்க. அந்த டைமிங்கை நீங்கள் எவ்வளோ நேரம் வேணாலும் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். பட் ஆனால் ஒரு பெண்ணோடு நீங்கள் உறுப்பை, உங்களோட உறுப்பை பயன்படுத்தி நீங்கள் இருக்கிறீங்கன்னா நாலுலேருந்து ஒன்பது நிமிடங்கள் மட்டுமே அந்த டைமிங் தான் இருக்க முடியும். ஸோ ஒரு ஆண் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டால், வெறும் உறுப்பை மட்டுமே பேஸ் பண்ணி நீங்கள் இல்லறத்தில் இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களால் இருக்கவே முடியாது, உங்களோட துணையை திருப்தி பண்ணவே முடியாது. ஏன்னா ஒரு பதினாலு நிமிஷம் உறுப்பு அங்கே வேலை செய்யணும்னா உறுப்பு அது சாதாரண நரம்பாலும் சதையாலும் செய்யப்பட்டது. அது ஒன்றும் இரும்பு கம்பி இல்லை, அப்படியே நிற்கிறதுக்கும் அப்படியே ஒரு பதினஞ்சு நிமிஷம் அங்கே வேலை செய்யறதுக்கும். ஏன்னா பெரும்பான்மையான ஆண்கள் வந்து நம்மக்கிட்ட வருத்தத்தோடு சொல்லுவாங்க, இந்த மாதிரிங்க என்னால் இருக்க முடியலைங்க, இப்போ ஒரு கால் மணி நேரம் கூட என்னோடய உறுப்பு வந்து வச்சு அங்கே வந்து இல்லறத்தை நிகழ்த்த முடியலைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொல்லுவேன், ஏங்க அவ்வளோ நேரம் எப்படிங்க இருக்க முடியும்? ஒரு உறுப்பு அவ்வளோ நேரம் எப்படி வேலை செய்யும்? அந்த அளவுக்கு அங்கே ரத்த ஓட்டம் அவ்வளோ டைமிங் வந்து ரத்த ஓட்டம் அங்கே வந்து பார்ட்ஸ் ஆகணும், எழுச்சி இருக்கணும், உங்களுக்கு உணர்வும் இருக்கணும். ஒரு கால் மணி நேரம் தொடர்ச்சியாக ஒரு ஆணுக்கு உணர்வு இருக்காது, ஒரு பெண்ணுக்கு இருக்காது. அதனால தான் கொஞ்சம் ஒரு கேப் விட்டு இடையில இடையில பேசலாம், காதலை பகிர்ந்துக்கலாம். அதான் அந்த புற விளையாட்டுகள் அப்பப்போ ஈடுபட்டு இன்னும் உணர்வுகளை அதிக அதிகப்படுத்திக்கணும். ஒரே விஷயத்தை தொடர்ச்சியாக செய்யும்போது உணர்ச்சிகள் குறைய ஆரம்பிக்கும்.
ஸோ இதெல்லாம் இருக்குது, இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ என்ன பண்ணணும்னா, ஆண்கள் இந்த ஃபோர் பிளேங்கிற விஷயத்தில் நிறைய கவனத்தை செலுத்தி அதில் உங்களுடைய துணையை மகிழ்ச்சிப்படுத்துங்க. புற சில்மிஷங்கள்னு அதுக்கு சொல்லுவாங்க. அதில் உங்களுடைய துணையை வந்து சந்தோஷப்படுத்தலாம். ஆண் வந்து தன்னுடைய அந்த அந்தரங்க உறுப்பை பயன்படுத்தி அவர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்று நினைத்தால் அதில் பெரிய ட்ராபேக் தான் ஆகும். அதாவது ஒரு பெண்ணை உச்சத்தடைய வச்சிட்ட பிறகு அந்த பெண் இன்னொரு முறை உச்சத்தை அடையிறதுக்கும் தயாராகிடுவாங்க. ஸோ ஆண் வந்து அதுக்கப்புறம் உச்சத்தை அடைஞ்சிக்கலாம், அவங்களையும் சந்தோஷப்படுத்திக்கலாம். ஏன்னா நான் தான் ஆரம்பத்திலே சொன்ன மாதிரி ஒரு ஆண் வந்து அந்த கலவியில் ரொம்ப வீக், ஆனால் பெண் வந்து அதில் அதிக ஒரு உடல் பலத்தோடு இருப்பாங்க. ஸோ இந்த கான்செப்ட் புரியணும்னு உங்களுக்கு நினைக்கிறேன். அதே மாதிரி இந்த இல்லறம் தொடங்கிறதுக்கு முன்னாடி யாருமே பேசுறதில்ல. உட்காந்து பேசணும். கணவன் மனைவி இருவரும் உட்காந்து பேசணும். என்ன பேசணும்னா உங்களுடைய காதலை பகிர்ந்துக்கணும். வாக்ஷாயனரின் கூற்றுப்படி ஒரு திருப்திகரமான தாம்பத்தியம் அப்படிங்கிறது பேசுதலிலிருந்தே தொடங்குகிறது, காதலிலிருந்தே தொடங்குகிறது. ஸ்டார்ட் பாயிண்ட், நீ என்கிட்ட அன்பு இருக்கியா, நான் உன்கிட்ட அன்பு இருக்கனா, இந்த புரிதல் இருக்கணும். ஒரு ஆணுக்கு அந்த பெண் நம்மை விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டா அப்படின்னு சொன்னா அந்த ஆண் அந்த பெண்ணை கண்டுக்கவே மாட்டான், சீண்டவே மாட்டான். நீங்கள் சினிமாவில் வேணா பார்க்கலாம், ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை ரேகிங் பண்ணுவாங்க, அதே மாதிரி தவறாக நடந்துக்குவாங்க, இந்த மாதிரியான காட்சிகள்லாம் இடம்பெறும், கற்பழிப்பு காட்சிகள் எல்லாமே இடம்பெறும். ஆனால் ரியாலிட்டியில் அப்படிலாம் ந நடக்கவே நடக்காது. ஆண் அந்த மாதிரி செய்யவே மாட்டான். ஒரு பெண் ஒரு ஒரு ஆணை அவாய்ட் பண்ணிட்டா அப்படின்னு சொன்னால் அந்த ஆண் திரும்ப திரும்ப அந்த பெண்ணுக்கு வந்து இந்த மாதிரியான கலவியில் டார்ச்சர் கொடுக்கறது, மிஸ்பிஹேவியர் பண்ணுறதெல்லாம் ரொம்ப ரேராக தான் நடக்கும். அந்த சைக்கோ மைண்ட் செட்டுன்னு சொல்லுவாங்கல்ல, இவங்களுக்கு தான், அவங்க தான் அந்த மாதிரி செய்வாங்க. ஒரு நார்மல் ஹியூமன், ஒரு நார்மல் மென் வந்து அந்த மாதிரி செய்யவே மாட்டான். ஏன்னா ஒரு ஆணுக்கு எப்பயுமே அவனோட ஆண்மையில கை வைக்கவே கூடாது. ஒரு ஆணை எங்கே டச் பண்ணக்கூடாதுன்னா அவனோட ஆண்மையில டச் பண்ணவே கூடாது. நீங்கள் உங்கள் கேங்லேயே இருப்பாங்க, நிறைய ஆண்கள் இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸு. எவ்வளோ விஷயங்களை ஃபன்னாக பேசிக்கோங்க, அவனை அவனை ரொம்ப கெட்ட வார்த்தையில கூட திட்டுங்க, என்ன வேணாலும் சொல்லுங்க, அதை கேஷுவலாக எடுத்துகிட்டு போயிடுவான். ஆனால் அவனோட ஆண்மையை குத்துற மாதிரி ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா அந்த ஆணால் தாங்கவே முடியாது. எல்லா உயிரினங்களுக்குமே இந்த பிஹேவியர் இருக்குது. அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கு ஒரு ஆண் இஷ்டமாகலை அப்படின்னு சொன்னால் அந்த பெண்ணோட மனதை தாராளமாக மாற்றலாம்.
தொடர்ச்சியாக அன்பை செலுத்துறதுனாலும் காதலை செலுத்தணும். மேக்சிமம் ஒரு ரிப்போர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, பெரும்பான்மையான பெண்கள் தங்களுடைய கணவனை ஆரம்பத்தில் பிடிக்காம தான் துணையாக ஏற்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் போக போக தான் காதல் மூலமாக அவங்கள வந்து பிடிச்சி அக்செப்ட் பண்ணுறாங்க. இது அப்படியே ஆணுக்கு ஆப்போசிட் ஆகிடும். அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன்லேயே அந்த பெண்ணை பிடிக்கணும், பிடிச்சே ஆகணும். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், திருமணம் செய்து வைக்கிற பெற்றோர்கள் தயவு செஞ்சு உங்களோட மகனுக்கோ மகளுக்கோ கல்யாணம் பண்ண போறீங்கன்னா அந்த அந்த மாப்பிள்ளை பொண்ணு இவங்களை பிடிக்குதான்னு கேளுங்க. அந்த அந்த ஒரு இம்ப்ரெஸ் இருக்கணும், இஷ்டம் இருக்கணும். இது அங்கே இருந்தாதான் அங்கே சரியான வழியில வாழ்க்கை அமையும். கட்டி வைப்போம், அப்புறம் பார்த்துக்கலாம், அது சரியா போயிடும், அப்புறம் சேர்ந்துக்குவாங்க, நல்லா இருப்பாங்கங்கிற கதெல்லாம் இப்போ கிடையாது. எப்பயுமே அது கிடையாது, இப்போ அது கிடையவே கிடையாது. ஆணை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்னைக்கு அந்த மனநிலை பெண்களுக்கும் வந்து விட்டது. இன்னைக்கு அந்த முன்ன வந்து பெண்கள் வந்து பெரியவங்க சொன்னாங்க, கேட்டாங்க, கட்டினாங்க, ஆரம்பத்தில் பிடிக்காது, போக போக அன்பை வந்து அன்பால் அவங்க மாறினாங்க. இன்னைக்கு அப்படி இல்லை, அவங்களும் கேட்குறாங்க, எனக்கு பிடிச்சிருக்கணுங்கிறாங்க. ஸோ இன்னைக்கு ரெண்டு வாழர்கிட்டையுமே கேட்கறது ரொம்ப அவசியமாயிடுச்சு. ஸோ நான் ஏன் சொல்கிறேன்னா, ஆண்களும் பெண்களும் இந்த இந்த இல் தாம்பத்தியம் தொடங்குறதுக்கு முன்னாடி பேசிக்கிறதும் காதலை வெளிப்படுத்திக்கிறதும், அதுக்கப்புறமேட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் அழகாக பேசிட்டு தங்களுடைய காதல் புரிதல் இதெல்லாம் பகிர்ந்துட்டு அதுக்கப்புறம் ஈடுபட்டு பாருங்களேன், நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அதே மாதிரி ஒரு திருப்திகரமான இல்லறம் என்பது அந்த இல்லறம் முடிந்த பிறகு அந்த ஆண் தங்களுடைய துணையோடு பேசுதலேயே இருக்கிறது. பெரும்பான்மையான ஆண்கள் இதை செய்யறதில்ல. பெரிய உலகழகியாவே இருந்தாலும் கூட அந்த இல்லறம் முடிந்தவுடன் அந்த ஆண் என்ன பண்றான், ஒன்று தூங்கிடுவான், இல்லை வேலை பார்த்துட்டு போயிடுவான். அதுக்கப்புறம் பேசவே மாட்டாங்க, பெருசாக க கன்வர்சேஷனே இருக்காது. இதை பெண்கள் விரும்புவதில்லை. இந்த செயலை பெண்கள் வெறுக்கிறார்கள். இல்லறம் முடிந்த பிறகு ஒவ்வொரு ஆணும் தங்களுடைய மனைவி இடத்திலே அன்பை வெளிப்படுத்திக்க வேண்டும், காதலை வெளிப்படுத்த வேண்டும். ஓப்பனாகவே கேட்கலாமே, உங்களோட மனைவி தானே, தப்பு இல்லையே, உனக்கு பிடிச்சிருக்கா, நீ சந்தோஷம் அடைஞ்சியா, உனக்கு வேறு ஏதாவது செய்தால் உனக்கு பிடிக்குமா இப்படின்னு நீங்கள் தாராளமாக கேளுங்க. திருப்திகரமான இல்லறம் என்பது பேசுதலையும் புரிந்து கொள்வதிலையும் பகிர்ந்து கொள்வதிலும் மட்டுமே இருக்கிறதுங்கிறத என்னைக்கு நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்களோ அன்னைக்கு தான் உங்களுக்கு இந்த இல்லற இன்பம் முழுமையாக கிடைக்கும். உடலாலும் உடலின் அங்கங்களாலும் மட்டுமே இன்பம் இருக்கிறது என்று இந்த இந்த உறவை பற்றி உங்களுக்கு தவறான கருத்து இருக்கும் வரை உங்களுக்கு அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனே இருக்காது. சரிங்களா?
அதுமாரி சில ஆண்கள் வந்து இந்த நீண்ட நேரம் நாங்கள் இருக்கணுங்க அப்படின்னுட்டு ஆசைப்படுறாங்க உறவில். நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி ஆணினுடைய அந்த அந்த பர்ஃபார்மன்ஸே ரொம்ப கலவையில் குறைந்த நேரம் தான் இருக்க முடியும். அப்படி பார்க்கும்போது நாலிலிருந்து ஒன்பது நிமிடம் ஆண் தன்னுடைய உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டான் அப்படின்னாலே போதுமானது. அந்த பெண்ணை வந்து உச்சத்தை அடைய வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டார்டிங் ஒரு பத்து நிமிஷம் புற விளையாட்டில் ஈடுபடலாம். அதுக்கப்புறமேட்டு உங்களுடைய உறுப்பை பயன்படுத்தி ஈடுபட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். அவங்களும் உச்சத்தை அடைவாங்க, நீங்களும் உச்சத்தை அடைவீங்க. இல்லைன்னா ஒரு பெண்ணை உச்சத்தை அடைய வச்சுட்டு அப்புறமேட்டு நீங்கள் ஈடுபடலாம். ஏன்னா அவங்க வந்து அடுத்தடுத்து உச்சத்தை அடைய ரெடி ஆகிடுவாங்க. ஸோ இந்த ஒரு கான்செப்டை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஆண்கள் கொஞ்சம் நேரத்தை இன்க்ரீஸ் பண்ணணும்னு விரும்புவாங்க, கொஞ்சம் நேரம் இன்க்ரீஸ் ஆகணும்னுட்டு விரும்புவாங்க. அதுக்கு இன்றைக்கி நிறைய பேர் செய்கிற தவறுன்னு டேப்லெட் பின்னாடி போகிறீங்க. மெடிசன், அதாவது மெடிக்கல் போகிறீங்க, ஒரு டேப்லெட் பேரை சொல்கிறீங்க, அந்த டேப்லெட்டை வாங்கி போடுறீங்க. ஆக்சுவலாக இது ரொம்ப ரொம்ப தவறான ஒரு செயல். இந்த ஒரு பிஹேவியர் இருக்கவே கூடாது. இந்த இல்லறம் நீண்ட நேரம் இருக்கணுங்கிறதுக்கு டேப்லெட் போடுறதுங்கிறது ஏற்றுக்கவே முடியாது. ஏன்னா இது நாளடைவில் உடலில் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தும். நரம்பு தளர்ச்சி ஏற்படுத்துமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தொடர்ச்சியாக அடிக்ட் ஆனால் அது கூட ஏற்படலாம். அதே மாதிரி இது என்னென்னா உளவியல் ரீதியாக பாதிக்கும். உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லா மாத்திரையுமே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. அதிலும் இது இதெல்லாம் ரொம்பவே சைடு எஃபெக்ட்ஸ் இருக்குது. ஏன்னா இது வந்து இதயத்துக்கும் ப்ராப்ளம் ஏற்படுத்தும் இந்த டேப்லெட்ஸ் ரெகுலராக எடுத்துக்கும் போது, மருத்துவ ஆலோசனை இல்லாமல். பட் காமனாக நம்ம சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உளவியல் ரீதியான பிரச்சனை என்னென்னா, இந்த டேப்லெட் போடலன்னா எனக்கு அங்கே வேலை செய்யாதுங்கிற மாதிரி உளவியலில் நீங்கள் போயிடுவீங்க. எனக்கு இந்த டேப்லெட் போட்டாதாங்க அப்படி அப்படின்ட்டு ஒரு ஒரு மைண்ட் செட் வந்துடும். கொஞ்சம் நாள் ஆக டோஸை நீங்களே அதிகப்படுத்திடுவீங்க. இப்போ நீங்கள் குறிப்பிட்ட டோஸ் போடுறீங்க அப்படின்னா அது அது வந்து பழகிடுச்சுன்னா அந்த டோஸ் பத்தாது. ஸோ இன்னும் டோஸ் போடணும் அப்படின்னு தோணும். இது எவ்வளோ பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் வழிவகுக்கும் தெரியுமா? ஏன்னா இன்றைக்கி நிறைய ஆண்கள் அந்த மாத்திரைகள் பின்னாடி தான் போகிறீங்க. ரொம்ப தவறு, ரொம்ப தவறு. முடியாத சமயத்தில் ஏதோ பலகீனம் இருக்குங்கிறதுனால மாத்திரை போட்டுக்கிறது, மருத்துவ அதாவது மருத்துவ ஆலோசனையின்படி மாத்திரை சாப்பிட்றது ஓகே. பட் நீங்களாக செல்ஃபாக யூஸ் பண்ணவே பண்ணாதீங்க ப்ளீஸ். இதுக்கு இயற்கையாக நிறைய இருக்குது. என்னென்னா, அதீத ஆசையோடு நீங்கள் இந்த தாம்பத்தியத்துக்குள்ளே போகும்போது சீக்கிரமாக வெளியேற வாய்ப்புண்டு. உணர்வுகள் அதிகமாக இருக்கும்போது ஈடுபட்டீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்குள்ளேயே வெளியே வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு சின்ன வெங்காயம் இருக்குல்ல, ஒரு சின்ன வெங்காயம், அதை தோல் எடுத்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயத்தை உங்களோட வாயில் வச்சுட்டு உங்களோட பல்லில் நல்லா ஒரு ஒரு கடி கடிச்சுக்கோங்க பல்லில். இந்த சாறு வந்து வெளிவரும். இந்த சாறு வந்து நல்லா ஏறணும், ஒரு மாதிரி காரமாக இருக்கும். இது கா காரச்சுவை. ஸோ இது மாதிரி ஒரு மாதிரி ஏறும். ஸோ இந்த வாயில் இந்த சின்ன வெங்காயத்தை வச்சுக்கிட்டே உங்களுடைய துணையோடு நீங்கள் ஈடுபடலாம், தாம்பத்தியத்தில் ஈடுபடலாம். மேக்சிமம் இந்த வெங்காயமே உங்களுடைய அதிகப்படியான உணர்வுகளை மட்டுப்படுத்தும். ஒன்று. ரெண்டாவது உங்களோட கவனத்தை திசை திருப்பும். ரெண்டு, பாடி ஹீட்டை ஓரளவுக்கு கூல் பண்ணும். மூணு, இதன் மூலமாகவே உங்களுடைய துணையோடு நீங்கள் நீண்ட நேரம் ஈடுபடுவதற்கு இது வழிவகை செய்யும். அதாவது பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஈடுபடுறீங்கன்னா இது மூலமாக இருபது நிமிஷம் ஈடுபடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இது முடிஞ்ச பிறகு அந்த வெங்காயத்தை வெளியே துப்பிடலாம், சுரந்த எச்சுகளையும் வெளியே துப்பிடலாம். இது ஒரு சிம்பிளான ஒரு டிப்ஸாக இருக்கும். இதை வேணால் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இது பல பேருக்கு நல்ல ரிசல்ட் கொடுத்த ஒரு மெத்தடு. ஸோ இதுதான் இருக்கிறதுல பெஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் சொல்லப்பட்ட விஷயங்களை வந்து நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமான ஒரு திருப்திகரமான இல்லறம் உங்களுக்கு அமையுங்கிறதுல நோ டவுட். ஸோ இவ்வளோ நேரம் பொறுமையாக நம்ம வீடியோஸ் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.